naam tamilar katchi நிர்வாகி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்துல பகீர் பின்னணி வெளியாகி இருக்கு. மேலும் இந்த பாலசுப்பிரமணியன் சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படிங்கிற சில தகவலுமே கிடைச்சிருக்கு. மதுரையில் naam tamilar katchi நிர்வாகியான பாலசுப்பிரமணியன் நேற்று அதிகாலை ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு குடும்ப பிரச்சனை காரணமாக இருக்கலாம் என்ற கோணத்தில் தான் விசாரணை தொடங்கப்பட்டது. நேற்று அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்ட போது 4 பேர் கொண்ட கும்பல் அவரை ஓட ஓட வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பாலசுப்பிரமணியன் தப்பித்து ஓடியிருக்கிறார். ஆனாலும் அந்த கும்பல் அவரை விடாமல் விரட்டி விரட்டி கொலை செய்திருக்கிறார்கள். சினிமா பாணியில் நடந்த இந்த கொலையை பார்த்துவிட்டு சாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டவர்கள் தெரித்து ஓடியிருக்கிறார்கள். இந்த கொடூர சம்பவம் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் இல்லம் அருகே நடந்திருக்கிறது. அங்கு போலீசார் பணியில் இருந்த நிலையிலுமே மர்ம கும்பல் துளியும் கூட அச்சமின்றி இந்த கொலையை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இந்த நிலையில வழக்கின் முதற்கட்ட விசாரணையில மகாலிங்கம் என்பவருக்கும் அவருடைய தம்பி மருமகன் பாண்டியராஜன் என்பவருக்கும் சொத்து பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இதன் பிறகு பாண்டியராஜனுக்கு ஆதரவாக இருந்து போன அவருடைய சகோதரர் பாலசுப்பிரமணியன் மேற்படி சொத்தினை சமமாக பிரித்து தருமாறு கேட்டு மகாலிங்கத்திடம் தொடர்ந்து பிரச்சனை செய்து வந்துள்ளார். இந்த பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு காணும் விதமா பாண்டியராஜனின் மகள் பிரியா என்பவரை மகாலிங்கத்தின் மகன் அழகு விஜய் என்பவருக்கும் திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். திருமணமான பிரியா மற்றும் அழகு விஜய் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரியா தன்னுடைய தந்தை பாண்டியராஜன் வீட்டில் இருந்து கொண்டு அழகு விஜய் மீது நீதிமன்றத்தில் பராமரிப்பு வழக்கும் விவாகரத்து வழக்கும் தொடர்ந்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பாண்டியராஜன் மகாலிங்கத்திடம் தன்னுடைய மகளுக்கு சேர வேண்டிய சொத்தினை பிரித்து தருமாறு கேட்டபோது ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக பாண்டியராஜனின் புகாரின்படி மகாலிங்கம் மற்றும் அவருடைய உறவினர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். பாண்டியராஜனின் மகள் பிரியா அவருடைய கணவர் அழகு விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மகாலிங்கம் சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் பாண்டியராஜன் தன்னுடைய சகோதரர் பாலசுப்பிரமணியனை வைத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முடிவில் உள்ளனர் என்று தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு பாண்டியராஜன் மற்றும் பாலசுப்பிரமணியன் தன்னை தாக்குவதற்கு முன்பா அவரை கொலை செய்ய வேண்டும் என முடிவு செய்த மகாலிங்கம் மற்றும் அவருடைய மகன் அழகு விஜய் அவர்களிடம் லோடு மேன்களாக வேலை செய்து வரும் பரத், நாக இருள்வேல், கோகுல கண்ணன் மற்றும் பென்னி ஆகியோரோடு சேர்ந்து சரித்திர பதிவேடு குற்றவாளியான பாலசுப்பிரமணியனை கொலை செய்திருக்கிறார்கள். பாலசுப்பிரமணியனை கொலை செய்த அனைத்து எதிரிகளும் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலையானது இருதரப்பினரிடையே திருமண உறவினால் ஏற்பட்ட பிரச்சனையாலும் அவர்களுக்கிடையே சொத்தை பங்கீடு செய்வதில் ஏற்பட்ட பிரச்சனையாலும் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில கொல்லப்பட்ட பாலசுப்பிரமணியன் நாம் தமிழர் கட்சியின் பதவியில் இருந்தாலும் கட்சி செயல்பாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டதில்லை என சொல்லப்படுகிறது. பாலசுப்பிரமணியன் வட்டி தொழில் செய்து வந்திருக்கிறார். கொடுத்த பணத்தை வசூலிக்க கடுமையாக நடந்து கொள்வார் எனவும் சொல்லப்படுகிறது.
பாலசுப்பிரமணியனுடைய அண்ணன் காலமான பிறகு அவருடைய அண்ணியும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பாலசுப்பிரமணியன் தான் சொத்துக்காக கொலை செய்ததாக வழக்கு பதிவுமே செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சாட்சிகள் இல்லாத காரணத்தினால் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல வண்டியூரில் ரவுடி ஒருவர் கொலை உட்பட மொத்தம் 5 கொலை வழக்குகள் பாலசுப்பிரமணியன் மீது பதிவாகி இருக்கிறது. வண்டியூர், தல்லாகுளம் உள்ளிட்ட காவல் நிலையங்கள்ல அடிதடி, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட வழக்குகளுமே அவர் மீது இருக்கிறது.